சிம்பிளாக ஹெல்த்தியாக நம்ம verkadalai லட்டு பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை சர்க்கரை, அதுக்கப்புறமா நெய் இல்லாமல் பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இதில் அயன், கால்சியம், ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இருக்குது. டெய்லி ஒன்று எடுத்துட்டால் நம்ம ஸ்கின் முதல் கொண்டு ஹேர் முதல் கொண்டு எல்லாத்துக்குமே சத்துக்களை கொடுக்கும். முதல்ல அரை கப் வந்து கருப்பு எள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை கப் வெள்ளை எள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அது வந்து நல்லா வெடித்து வரணும். அந்தளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா லட்டு ரொம்ப நாள் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இது வறுத்ததுக்கப்புறமா nilakadalai 1 கப் போடுறோம். nilakadalai பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெடித்து வரும். அந்த மாதிரி தான் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். இதில் நம்ம தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தோல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் இருக்குது. இதுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு Pottukadalai, ஒரு 4 ஏலக்காய் போட்டுடலாம். அதையும் லைட்டாக மட்டும் ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துக்குள்ளே ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கணும். அரைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா ஆயில் ரிலீஸ் ஆகும். அதனால நம்ம பிடிக்கிற பதம் வர வரைக்கும் நம்ம அரைச்சிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் அரைக்க வேணாம். ரொம்ப அரைச்சிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அது வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஒரு 2 சுத்து மட்டும் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரை, வெல்லம், ப்ரௌன் சுகர், கருப்பட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எடுத்து பார்த்தாவே தெரியும், கொஞ்சம் அப்படியே ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். அதே சமயம் ரொம்பவும் ஸ்டிக்கினஸ் இருக்காது. nilakadalai எள்ளில் ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா நம்ம நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான ஷேப்பில் லட்டுக்களாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை பிடிச்சி வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. தண்ணி படாமல் பார்த்துக்கணும். டெய்லி நமக்கு ஒன்று சாப்பிடும்போது தேவையான கால்சியம், அயன் எல்லாமே வந்துடும். ஆனால் இந்த லட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து மிக்கது. அதனால் ஒரு நாளைக்கு 1 இல்லைன்னா 2 வந்து குழந்தைகளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா இதில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை பிடிக்கல அப்படிங்கிறவங்க குழந்தைகளுக்கு பவுடர் சுகர் கூட நீங்கள் போட்டு கொடுத்து பாருங்கள். அதாவது நாட்டு சர்க்கரையே சாப்பிடாத குழந்தைகளுக்கு அந்த அயன், கால்சியம், அதுக்கப்புறம் அந்த எனர்ஜி எல்லாமே போகும். பிடிக்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் பிடிச்சிடலாம். எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வந்துடும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. Step by step photos plus வீடியோஸும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் தேங்காயை வறுத்து அரைச்சும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ராகி கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். Pottukadalai வேணான்னு நீங்கள் Pottukadalai கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து உள்ளே எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.